இன்றைய தேசிய செய்திகள். புதிய கல்விக் கொள்கை அமல். நாடு முழுவதும் புதிய கல்விக் கொள்கை இன்று முதல் அமலுக்கு வருகிறது. அனைத்து பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் புதிய பாடத்திட்டம் அறிமுகம். செய்திகள் வலங்கியது thehindu. ஜிஎஸ்டி வரி வசூல் அதிகரிப்பு. ஜூன் மாதத்தில் ஜிஎஸ்டி வரி வசூல் ₹1,60,000 கோடியை தாண்டியது. இது கடந்த ஆண்டை விட 12 விழுக்காடு அதிகம். செய்திகள் வலங்கியது economictimes. பெட்ரோல் டீசல் விலை குறைப்பு. பெட்ரோல் மற்றும் டீசல் விலையை லிட்டருக்கு ₹2 குறைக்க மத்திய அரசு முடிவு. புதிய விலை இன்று முதல் அமலுக்கு வரும். செய்திகள் வலங்கியது NDTV. காஷ்மீரில் தீவிரவாதிகள் ஊடுருவல் முயற்சி முறியடிப்பு. காஷ்மீரில் எல்லை கட்டுப்பாட்டு கோடு அருகே தீவிரவாதிகள் ஊடுருவல் முயற்சியை ராணுவம் முறியடித்தது. 3 தீவிரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். செய்திகள் வலங்கியது தினமலர். புதிய வேலைவாய்ப்பு உருவாக்கம். கடந்த மாதத்தில் இந்தியாவில் 5 லட்சம் புதிய வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளன. உற்பத்தி மற்றும் சேவை துறைகளில் அதிக வேலைவாய்ப்புகள் உருவாகியுள்ளன. செய்திகள் வலங்கியது லைவ் மின்ட். அயோத்தி ராமர் கோவில் கட்டுமான பணி தீவிரம். அயோத்தி ராமர் கோவில் கட்டுமான பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. கோவில் கும்பாபிஷேகம் அடுத்த ஆண்டு ஜனவரியில் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. செய்திகள் வலங்கியது விகடன். பருவமழை தீவிரமடைந்தது. நாடு முழுவதும் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளது. பல மாநிலங்களில் கனமழை பெய்து வருகிறது. செய்திகள் வலங்கியது டைம்ஸ் ஆஃப் India. விவசாய கடன் தள்ளுபடி. சிறு குறு விவசாயிகளின் கடன்களை தள்ளுபடி செய்ய மத்திய அரசு முடிவு. இதனால் பல லட்சம் விவசாயிகள் பயனடைவார்கள். செய்திகள் வலங்கியது thehindu. ரயில் விபத்து. மேற்கு வங்கத்தில் ரயில் விபத்து. 3 பெட்டிகள் தடம் புரண்டன. மீட்பு பணிகள் நடைபெற்று வருகின்றன. செய்திகள் வலங்கியது NDTV. விண்வெளிக்கு இந்திய வீரர். இந்திய வீரர் ஒருவர் விரைவில் விண்வெளிக்கு செல்ல உள்ளார். இதற்கான பயிற்சி ரஷ்யாவில் நடைபெற்று வருகிறது. செய்திகள் வலங்கியது தினமானி. டிஜிட்டல் பண பரிவர்த்தனை அதிகரிப்பு. இந்தியாவில் டிஜிட்டல் பண பரிவர்த்தனை அதிகரித்து வருகிறது. UPI மூலம் பண பரிவர்த்தனை செய்பவர்களின் எண்ணிக்கை உயர்ந்துள்ளது. செய்திகள் வலங்கியது பிசினஸ் லைன். புதிய விமான நிலையம் திறப்பு. கோவாவில் புதிய விமான நிலையம் திறக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் சுற்றுலாத்துறை மேம்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. செய்திகள் வலங்கியது ஹிந்துஸ்தான் டைம்ஸ். பொருளாதார வளர்ச்சி கணிப்பு. இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி 7 விழுக்காடு ஆக இருக்கும் என உலக வங்கி கணித்துள்ளது. செய்திகள் வலங்கியது economictimes. சர்வதேச யோகா தினம் கொண்டாட்டம். நாடு முழுவதும் சர்வதேச யோகா தினம் கொண்டாடப்பட்டது. பிரதமர் மோடி யோகாசனத்தில் ஈடுபட்டார். செய்திகள் வலங்கியது தமிழ் முராசு. சுற்றுலா தலங்களுக்கு புதிய கட்டுப்பாடுகள். நாட்டின் முக்கிய சுற்றுலா தலங்களில் நெரிசலை தவிர்க்க புதிய கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. ஆன்லைன் மூலம் முன்பதிவு செய்வது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. செய்திகள் வலங்கியது தினமலர். இதுபோல தினசரி செய்திகள் தெரிந்து கொள்ள லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் மற்றும் காமெண்ட் செய்யுங்கள்.